உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee_rathinam. இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தா இந்த தமிழ்நாடு என்னவாகும்? ஏன் திமுக ஆட்சிக்கே வரக்கூடாது? இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பேசுவோம். நடந்த சம்பவங்களின் அடிப்படையில பேசுவோம். அதாவது இந்த விஜய் அவர்களோட கூட்டத்துல நெரிசல், அதனால நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது மக்கள் கிட்ட ஏகப்பட்ட சந்தேகம் அப்படிங்கிறது இருந்தது. இதுல டிவிகே மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களோட மனைவி ராணி மயக்க ஸ்ப்ரே அடிச்சு எங்களை குழியில தள்ளி வச்சு மிதிச்சானுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி மற்றவர்கள், அதாவது அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கக்கூடிய அவர்கள் நேர்ல பார்த்து சொன்ன விஷயங்கள், டிவியில பேசின விஷயங்கள், பத்திரிகையில ரிப்போர்ட் ஆன விஷயங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து பேசினா வதந்தி பரப்பாதீர்கள் அப்படின்னு முதல்வர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதை தொடர்ந்து பல மிரட்டல்கள், கைதுகள் அப்படிங்கிறதெல்லாம் கூட நடக்குது. ஆனா இந்த சம்பவம் நடந்து முடிந்த பிறகு இப்ப திமுக மீடியா நரேட்டிவ் அப்படிங்கிறத செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக செய்யக்கூடிய எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். என்னமோ விஜய் வாகனத்துல இங்கேருந்து போய் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டு ஒரு நாற்பத்தி ஒரு பேரை கொலை செஞ்ச மாதிரி ஒரு நரேட்டிவ் மீடியாக்களால செட் பண்ணப்படுது. விஜய் கொலகாரன் அப்படின்னு போஸ்டர்லாம் ஓட்டப்பட்டுச்சு. இப்ப இந்த நரேட்டிவ் எல்லாம் திமுக தான் செட் பண்றாங்க. இங்க எப்படி அப்படின்னா, ஸ்டாலின் ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சி கடல்ல அப்படியே நீந்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இது வதந்தி கிடையாது, இது இதுதான் பச்சை பொய். ஆனா இப்படி நாம கிளப்பியே விட்டாலும் கூட நமக்கு கௌரவம் வழங்கப்படும். கேள்வி கேட்டா மிரட்டல்கள், உன்னை பார்த்துருவேன், தீத்துருவேன், வழக்கு போட்டுருவேன், இப்படிலாம் வரும். இந்த மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி உண்மையிலேயே திமுக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு ஸ்டாலினே நம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதரை திரும்பி ஜெயிக்க வச்சீங்கன்னா, ஆஹா உலகத்திலே சிறந்த ஆட்சி நம்மளோட தான் போல இருக்க, பரவாயில்லையே மக்கள் இப்படி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்களே, அப்ப திரும்ப நாம அதையே பண்ணுவோம் அப்படின்னு தானே பண்ணுவாங்க. இந்த தமிழ்நாடு தாங்குமா இல்ல சுடுகாடாகுமா? என்ன வதந்தி உங்களுக்கு தெரியும். சிஏஏ சட்டம் அமல்படுத்தப்பட்டால் இஸ்லாமியர்கள் எல்லாமே நாட்டை விட்டு விரட்டப்படுவாங்க, அகதிகள் ஆயிடுவாங்க. அதாவது சிஏஏ சட்டத்துல முஸ்லீம் இருந்தாரு அப்படின்னா அவரோட கொள்ளு தாத்தாவோட சர்டிபிகேட் எல்லாம் கேட்கறாங்க. இதெல்லாம் கிளப்பி விட்டது யாரு? நம்ம திமுக கொத்தடிமைகள். இது வதந்தி இல்ல. ஒரு மக்களோட வாழும் உரிமை பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர்களோட அச்சமூட்டி கேவலம் வாக்குக்காக அந்த அப்பாவி சமூகம் அது. என்ன சொல்ல போனா தமிழக இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்க நம்மளோட அண்ணன் தம்பியா ஒண்ணு மண்ணுமா வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க. கேவலம் அவர்களோட வாக்குக்காக அந்த சமூகத்தை நீங்க எப்படி அச்சமூட்டி வச்சீங்க?
இது வதந்தி இல்ல. அங்கங்க முஸ்லீம்களை திரட்டி விட்டு போராட்டம் பண்ண சொல்லி, ஐயோ உங்களோட கொள்ளு தாத்தாவோட சர்டிபிகேட் கேட்கறாங்க, ஐயோ உங்க எள்ளு தாத்தாவோட மேரேஜ் சர்டிபிகேட் கேட்கறாங்க, இப்படி எல்லாம் கிளப்பி விட்டாங்க. இது வதந்தி இல்ல. அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம், இந்த கலவரம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருந்ததே மக்கள் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதை தூண்டி விட்டது எல்லாமே திமுக தான். அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது கீதா ஜீவன்ல இருந்து கனிமொழியில இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள், தில்லுமுழுகள் எல்லாமே தெரியும். இந்த புரட்சி பாடகன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, கோவன், அப்படியே அவரெல்லாம் நான் எப்பேற்பட்ட புரட்சி பாத்தியில வாழும் பாரதி ஆடுறான்னு, டே அச்சமில்லை அச்சமில்லை, மூடு டாஸ்மாக்க மூடு, அட்டங்க அப்பா என்ன ஆட்டம். இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இவனை எங்கேயாவது பாத்தீங்களா யாராவது? எங்கனையா நாய் மேய்ச்சிட்டு சுத்திட்டு இருக்கான். ஏதாவது இப்ப டாஸ்மார்க் மூடப்பட்டிருக்கா? ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் தோட்டத்தில் உல்லாசம்னு பாடின இந்த நாய், இந்த வாய் இப்ப ஊத்தி கொடுத்த உத்தமர் ஸ்டாலின் பாட்டு பாடுவாரா? இப்ப தெரியுதுல்ல, இவன் புரட்சிக்காக பாடல, திமுக போட்ட பிச்சைக்காக தான் பாடணும் அப்படிங்கிறது தெரியுதுல்ல. இந்த மாதிரி நரேட்டிவ் எல்லாத்தையுமே திமுக செட் பண்ணும். இத சீரியஸாவே சொல்றேன், உடைச்சே தீரணும். இது எல்லாத்தையும் கடந்து திமுக ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறோம்னா, நீங்க இந்த கிரவுட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு சுத்தமாவே இல்லை. அரசின் படுதோல்வி. இப்ப ரெண்டு நாளா நீதிமன்ற விவகாரங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பத்திரிகையாளர்களும், இந்த திமுக பெய்டு பத்திரிகையாளர்கள் எல்லாமே விஜய்க்கு ஆப்பு வைத்த நீதிமன்றம், விஜயை சராமரியாக கேள்வி கேட்ட நீதிமன்றம், விஜயை ஓடவிட்ட நீதிமன்றம், இப்படிதான் நியூஸ் போட்டுட்டு இருக்கானுங்க. ஆனா உண்மையிலேயே இது அரசின் படுதோல்வி அப்படின்னு நீதிமன்றம் காரி உமிழ்ந்ததை எவனுமே இங்க பேசல. இந்த திமுக அரசு வந்து பல விஷயங்கள்ல நீதிமன்றத்திட்ட வாரத்துக்கு ரெண்டு நாளாவது செருப்படி அப்படிங்கிறத வாங்கிட்டு இருக்கு. இதை யாருமே பேசுறது. என்ன சொல்லியிருக்கு நீதிமன்றம்? மாநில நெடுஞ்சாலை எங்க பக்கத்துல இருக்கு, இது தேசிய நெடுஞ்சாலையா மாநில நெடுஞ்சாலை, யாரை கேட்டு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, எதுக்காக கொடுக்குறீங்க? அது மாதிரி ஒரு கூட்டம் நடந்துச்சு அப்படின்னா கழிவறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசோட கடமை. ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் விஜய் கூட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. நான் சொல்லல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கூட தான் இருக்கும். இருந்தாலும் அரசோட வாதத்துக்கே நாம போவோமே. இருபத்தி ஏழாயிரம் பேரை கண்ட்ரோல் பண்றதுக்கு துப்பு கெட்டா போய் கிடக்கு தமிழ்நாடு அரசு. யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? அத்திவரதரை ரெண்டரை கோடி பேர் தரிசனம் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பேர். மொத்தமா நாற்பத்தி எட்டு நாள்ல ரெண்டரை கோடி பேர் தரிசனம் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பேர் அப்படின்னா இத்தனைக்கும் வரக்கூடியவர்கள் யாரும் இளைஞர்கள் கிடையாது. விஜய் கூட்டத்துக்கு வந்தவர்கள் இந்த மாதிரியான நெரிசல்கள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உடல்ல பலம் இருக்கக்கூடிய இளைஞர்கள். அத்திவரதரை தரிசனம் பண்ண வந்தவங்க யாரு? குடும்பம் குடும்பமா வந்தாங்க. குழந்தைங்க வந்துச்சு, வயதானவங்க வந்தாங்க, பெரியவங்க வந்தாங்க, வயதான பெண்கள் வந்தாங்க. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பேரை எப்படி கிரவுட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத கரெக்டா செஞ்சு சரி பண்ண முடிஞ்சது.
எந்த விபத்தும் இல்லாம ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பேரை ஒரு ஆலயத்துக்குள்ள வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையால, தமிழக அரசால இந்த இருபத்தி ஏழாயிரம் பேரை கண்ட்ரோல் பண்ண முடியாத? ஓப்பனா ஒரு நாலு பக்கமும் பாதை இருக்கிற ஒரு தெருவுல வச்சு முடியாது. ஏன்னா இங்க ஆட்சி செய்யறது எதுவுமே தெரியாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு பொம்மை. இப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இவரோட கண்ட்ரோல்லயே எதுவுமே நடக்கல. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை வச்சு ஆட்சிக்கு வந்த நீங்க அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுக்குறீங்கன்னா ஸ்டாலின் அவர்களோட கண்ட்ரோல்ல இந்த ஆட்சி நடக்குதா? கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொள்கிறார் அப்படின்னு வருது. அது கொலை தற்கொலை அப்படிங்கிறது வேற வாதம், அது உள்ள இப்ப நாம போல. அங்க ஒரு பெரிய கலவரம் நடக்குது. இதெல்லாம் உளவுத்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி கலவரத்துல வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அந்த குரூப் மூலமா ஆட்கள் சேர்ந்து பெரிய கலவரம் பண்றாங்க. இந்த கலவரத்துல ஊடுன சில்லற பசங்க, அதாவது தமிழக இளைஞர்கள் ஒரு போராட்டத்துக்கு போனா உண்மையிலேயே அதை மனம் சார்ந்து அந்த விஷயத்தால பாதிக்கப்பட்டு அதுக்காக எதிர்த்து நின்று கேள்வி கேட்கணும் அப்படின்னு தான் போவான். ஆனா அங்க போன திருட்டு பயலுக பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல இருந்து கம்ப்யூட்டர் திருடிட்டு போனானுங்க, பள்ளிக்கூடத்துல இருந்து சேரு டேபிள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இதையெல்லாம் உளவுத்துறை கோட்டை விட்டுருக்கு. இப்ப விஜய் கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு அவங்க லெட்டர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா உளவுத்துறை இந்த இடத்துல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்ததா? விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் கூடும்? அரியலூருங்கிற ஒரு சின்ன மாவட்டத்திலேயே அவ்வளவு கூட்டம் கூடிச்சு எழுநூத்தி எண்பத்தி ஏழு காவலர்கள் பாதுகாப்பு பணியில இருந்தாங்க அரியலூர்லன்னு நான் சொல்லல, தமிழக காவல்துறை சொல்லு. அப்ப அரியலூரை விட இரண்டு மடங்கு பெரிய மாவட்டமான கரூர்ல குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு காவலர்களாவது நின்றணும். ஆனா ஐநூறு காவலர்கள் தான் நின்னாங்க. இதையும் நான் சொல்லல, காவல்துறை. இந்தந்த ஊர்ல இவ்வளவு கூட்டம் கூடுது. இப்ப அன்றைய தினம் நாமக்கல்ல அவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு அப்படிங்கிறப்ப உளவுத்துறை இதை கண்காணிச்சு இல்ல இல்ல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, வந்தது ஐம்பதாயிரம் பேருக்கு மேல அப்படிங்கிறத காவல்துறையினர் முன்கூட்டியே யூகிச்சிருக்கணும், அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். ஆனா செய்யல. ஏன்? ஸ்டாலின் வந்தாருன்னா நாங்க அப்படியே நாலு பக்கமும் ரோப்பை கட்டி அப்படியே கண்ட்ரோலா வச்சிருப்போம், இல்லைன்னா சின்னது வந்துச்சுன்னா நாங்க நாலு பக்கமும் அப்படியே பாதுகாப்பு கொடுப்போம். விஜய் தானே வந்தா எல்லாம் நெறிஞ்சிக்கிட்டு எதை எக்கடை கெட்டு போட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை விட்டதோட வெளிப்பாடு தான் இந்த நாற்பத்தி ஒரு பேரோட மரணம் அப்படிங்கிறது. இதுதானே நம்மளால எடுத்துக்க முடியுது. இது உளவுத்துறையின் தோல்வி. அடுத்தது, நீங்க இப்ப விஜய் வந்து வரார் அப்படின்னா விஜய் மேல தப்பு அப்படின்னு எல்லாரும் நீங்க உருவாக்க பாக்குறீங்கல்ல. விஜய் தன்னோட பேச்சிலேயே பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்னோட கூட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதையும் மீறி மக்கள் தன்னெழுச்சியா வராங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசோட பொறுப்பு. நம்ம விஜய் வந்து திமுக காரன் மாதிரி டாடா ஏச பிடிச்சி எல்லாத்துக்கும் ஐநூறு முந்நூறுன்னு புடவை தரேன், மூக்குத்தி தரேன், சுடிதார் தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஆள் சேர்த்து கூட்டத்தை கூட்டின மாதிரி நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்றீங்க. இது மக்களுக்கு தெரியாதா என்ன?
இதுல நான் உங்களுக்கு சில ஆதாரங்கள் அப்படிங்கிறத போடுறேன் பாருங்க. இப்ப இந்த அருணா ஜெகதீசன் அவர்களோட குழு அமைக்கப்பட்ட பிறகு இப்ப எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. அது அடுத்து அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அதோட விசாரணை அப்படிங்கறத போ எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு நாம பேசுவோம். ஆனா இந்த அருணா ஜெகதீசன் கமிஷன்ல பேசக்கூடியவர்கள் எல்லாமே திமுக காரனு, வாண்டடா போறானுங்க. இதுல ஒரு எலக்ட்ரீஷியன் கூகுள் மேப்பை போட்டு காட்டுறேன், அவரோட வீட்டுக்கும் விஜய் கூட்டம் நடந்த இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கு. ஆனா அந்த நபர் பேசுனது என்ன அப்படின்னா, விஜய் கட்சியினர் வந்து என் வீட்லயே தண்ணி கேட்டாங்க, குடிக்க தண்ணி இல்லைன்னு, ஆனா வந்தும் போதே எல்லாம் போதையில இருந்தானுங்க, இப்படி எல்லாம் அவரே சொல்றாரு. கூகுள் மேப்லயே அந்த வேலுசாமிபுரத்துல இருந்து சம்பந்தப்பட்ட நபரோட வீட்டுக்கு எவ்வளவு தூரம் அப்படிங்கிறது கூகுள் மேப் போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அது எப்படி விஜய் கூட்டம் இங்க நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றரை கிலோமீட்டர் அந்தாண்ட போய் ஐயா தண்ணி கொடுங்க அப்படிம்பாங்களா? இல்ல அந்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு இடையில எங்கேயுமே ஒரு பெட்டி கடை கூட இல்லையா தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு? இல்ல அவங்கள்ட்ட பத்து ரூபா கூட காசு இல்லையா தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு? எப்படி அதை உருவாக்க பாக்குறாங்க பாருங்க, விஜய் மேல திணிக்கப்பட பாக்குறாங்க பாருங்க. இதை தாண்டி திமுக ஆட்சிக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா இங்க பேச்சு சுதந்திரம் பறிக்கப்படும். தமிழ் கேள்வி செந்தில், யூடியூப் புரூட்டஸ், இந்த மாதிரி திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இங்க பேச முடியும், வேற யாருமே பேச முடியாது. நீ திமுக ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவா அது காமராஜர்லாம் சும்மாங்க, ஸ்டாலின் வந்து இருநூறு காமராஜர், நானூறு எம்ஜிஆர், முன்னூறு ஜெயலலிதா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். அப்ப மட்டும்தான் நம்மளோட பேச்சுகள் அப்படிங்கிறது ஒளிபரப்பப்படும். இதை தாண்டி ஒளிபரப்பப்படாது. ஏன்னா எல்லாத்தை விட பிச்சைக்காரனுங்க யாருங்க அப்படின்னா இந்த கருப்பு சட்டை கோஷ்டி தான். நேற்று ஒரு மாநாடு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதுல ஆசிரியர் பேராசிரியர் மானமிகு வீரமணி, அதாவது உங்களுக்கு அப்படி சொன்னா கூட புரியாதுன்னு நினைக்கிறேன், ஸ்டாலின் அவர்களோட சகோதரர் அழகிரி அவர்களோட மகன் துரை தயாநிதியால ஓசி சோறு வீரமணி என்று அன்போடு அழைக்கப்பட்ட ஒயிட் ரைஸ் வெள்ளைச்சாமி நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்ன, இந்த கருப்பு சட்டக்காரர்கள் இருக்கிற வரைக்கும் விஜயெல்லாம் வரவே முடியாது, இந்த ஆட்சி அகற்றவே முடியாது. இந்த கரும முடிச்ச ஆட்சியை நீங்களே வச்சீங்கயா, இதை அகற்ற முடியாதா? எத்தனை கருப்பு சட்டக்காரங்க இருக்காங்க ஊருக்குள்ள? ஒரு பத்து பேர் இருப்பீங்களா? பத்து பேர். இவங்க பத்து பேர் அந்த பொழைக்கணும் அப்படிங்கிறத இதுலயே மூணு கோஷ்டி இருக்கிறதே ஊருக்கு பத்து பேரு. இதுல வீரமணி தனி, கொளத்தூர் மணி தனி, ராமகிருஷ்ணன் தனி, சுப வீரபாண்டியன் தனி, இதுல பத்து பேத்துக்கு நாலு தலைவன். இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை அகற்ற முடியாதான். இப்பவும் திமுக நம்புறது என்ன அப்படின்னா கூட்டணி பலத்தை மட்டும்தான். இந்த கூட்டணி பலம் நம்மளை வெல்ல வைக்கும் அப்படின்னு ஸ்டாலின் நம்புறாரு. அதனால எதிர்கட்சிகள் எல்லாரும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேரும் ஒற்ற கருத்துடைய கட்சிகளோட ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திச்சா திமுகவை இந்த தேர்தலோட வீட்டுக்கு அனுப்புறது மட்டும் இல்லாம குழி தோண்டியும் புதைக்கலாம். தொடர்ந்து பேசுவோம்.